Eeswara Saneeswara.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அபிமான ஜோதிட குருஜி இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் பெயர்ச்சி. சனீஸ்வர பகவான் சொன்னோன்னே உங்கள் எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஆறுது, கரெக்டாக டென்ஷன். இவர் என்ன சொல்ல போகிறார், எந்த விஷயத்தை பெருசாக பகிரங்கப்படுத்த போகிறார், எப்படி எஸ்கேப் ஆகலாங்கிற சொல்ல போகிறார், என்ன ஏது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் ஒரு ஆர்வத்தோடு பார்க்குறீங்க. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நீங்கள் இப்போ எல்லாருமே வந்து திங்க் பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த வகையில் இந்த சனி பகவானோட பெயர்ச்சி அப்படின்னு வரும்போது ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு சனீஸ்வர பகவான் எந்த டயத்துலேருந்து எப்படி வரார் அப்படின்னு. இப்போ அவர் கும்பராசியில் இருக்கார். கும்பராசி அவரோட சொந்த வீடு, மூலத்திரிகோணம் வேறு. இப்போ இந்த சனீஸ்வர பகவான் ஆயுள்காரகன், நீதிமான், கர்மகாரகன், தர்மவான், இப்படியெல்லாம் பல விதங்களில் சொல்லக்கூடியவர். அந்த சனீஸ்வர பகவான் 29 மார்ச் 2025 முதல் 3/6/2027 வரைக்கும் மீனராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். காலச்சக்கர தத்துவத்தின்படி அது வந்து 12வது ராசி, அயன சயன போக மோட்ச ஸ்தானம். அந்த மீன ராசி நீர் ராசி. நீர் ராசியில் இந்த சனீஸ்வர பகவான் உள்ளே வரப்போகிறார். ஆக இந்த சனி பகவான் மீனராசியில் இருந்து கொண்டு அனைத்து ஜீவராசிகளுக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் கண்டிப்பாக நன்மைகளையே தருவார், நாம் சரியாக இருந்தால். சரி, இப்போ நம்ம பதிவுக்கு போகலாமா? எனதுருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் அற்புதமான பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி. இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, சகாயாதிபதி. எப்போவுமே உங்களை உயர்த்துறது அவர் தான். எப்படி? ஒரு முயற்சியின் பேரில் எல்லா விஷயத்துலையுமே சனீஸ்வர பகவான் கொடுக்கணும்னு நினச்சிட்டா யாராலையுமே தடுக்க முடியாது. ஆனால் அதே சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அதேமாரி கெடுக்கணும்னு நினச்சாருன்னா கெடுத்துருவார் அப்படின்னு. கிடையவே கிடையாது, கெடுக்கவே மாட்டார். தர்மவான், ஒரு லெசன் கொடுப்பார், இந்த இதில் அப்படி போ அப்படின்னு சொல்லி. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, சகாயாதிபதி. உங்களுக்கு ஒரு வீரியத்தை கொடுக்குறவரே இந்த சனீஸ்வர பகவான். இது வரைக்கும் எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானமாகிய 3ஆம் இடம். ஏழையெல்லாம் முடிஞ்சு அந்த கஷ்டங்களெல்லாம் அனுபவித்து வெளியில் வந்துட்டீங்க. ஆனால் பெரிய அளவு ரிலீஸ் கிடைச்சிது அப்படின்னா ரிலீஸ் கிடைக்கல. ஓரளவுக்கு சிறப்பான ஒரு சூழ்நிலை, பரவாயில்லை. குடும்பத்தில் ஒரு சந்தோஷம். அதே மாதிரி குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகலையா, கல்யாணம் ஆகிருக்கு, குழந்தை பாக்கியம் இல்லையா, குழந்தை பாக்கியம் வந்திருக்கு. இந்த மாதிரி சில முன்னேற்றமான ஒரு பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருந்திருக்கு. உத்தியோகத்துலேயும் பரவாயில்ல, ஆஸ் it is உங்களுக்கு போயிட்டு இருக்கு. என்ன வரணுமோ அந்த இது வந்துக்கிட்டு இருந்திருக்கு. ஒன்றும் பெரிய அளவில் பாதகங்கள் இல்லை. அதேமாதிரி தொழில் வியாபாரமும் பரவாயில்லை. ஆனால் என்ன ஒன்று, இந்த உடன்பிறப்புகள், அதுவும் இளைய உடன்பிறப்புகள் மூலமாக கொஞ்சம் குழப்பங்கள் உங்களுக்கு இருந்திருக்கு, பிரச்சனைகள். ஏன்னா அவங்கள விட்டு கொடுக்கவும் முடியல உங்களால். அதேமாரி அவங்களோட பிரச்சனைகளை சால்வ் பண்ணவும் முடியல உங்களால். ஏன்னா உங்களுக்கே ஏகப்பட்ட டென்ஷன். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறது? அதாவது இந்த இதில் என்ன ஒரு பழமொழின்னா, தனக்கே தகராறாம் தம்பிக்கு பலகாரமான்னு. இவருக்கே ஒன்றும் கிடைக்கல அப்படிங்கும்போது தம்பிக்கு பலகாரம் எங்கேருந்து கொண்டு வந்து கொடுக்குறது? அந்த மாதிரி ஒரு அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் இப்போ எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்துக்கு வர்றார். 4ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களோட ராசிநாதனோட இடம்தான். நிறைய பேர் சொல்லுவாங்க, பகை வீட்டில் போனால் கஷ்டம், நண்பன் வீட்டில் வந்தால் நல்லது. இருக்கிற இடம் எதாக இருந்தாலும் சரி, அவர் அங்கேருந்து பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பாங்க. எந்த கிரகமும் நீச்சமடைந்து உச்சமடைந்தால்தான் நம்ம வந்து அதை ஒரு இதாக எடுத்துக்கணும். மற்றபடி இந்த சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்துல வர அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். அஷ்டமத்துக்கு பாதி, அஷ்டமம்னு 8, 8ல் பாதி 4, அர்த்தாஷ்டம சனி. என்ன அப்படின்னா அர்த்த அஷ்டமம். உங்களுக்கு அஷ்டமத்தோட அர்த்தம் புரியணும், அர்த்தம் புரியணுங்கிறதுக்காக தான் அர்த்தாஷ்டம சனியாக அவர் வர்றார். என்னன்னா இந்த மாதிரிலாம் நீ இருக்கணும் அப்படின்னு ஒரு பாயிண்ட் அவுட்டு காமிப்பார். ஏன்னா அதுக்கடுத்து வருது பஞ்சமஸ்தானம், சூப்பர். அதுக்கடுத்து வருது பகையுணர்வு ஸ்தானம், அதுவும் சூப்பர். அதுக்கப்புறம் 7ஆம் இடம், அதுக்கப்புறம் 8ஆம் இடம். அந்த 8ஆம் இடம் வரத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு சில பாதைகளை காமிப்பார், ஒரு ஸ்டெப்ஸு. முக்கியமாக சுகஸ்தானம் அப்படிங்கும்போது நம்ம எதுலெல்லாம் கேர் எடுத்துக்கணும் அப்படின்னா முக்கியமாக உடல் ஆரோக்கியம். அதுவும் மூத்த வயதை சேர்ந்தவர்கள் அப்படின்னா கண்டிப்பாக உடம்பை கவனிச்சுக்கணும். உடம்பை கவனிச்சுக்காமல் இருக்கக்கூடாது. தகுந்த மருத்துவ செலவு இருந்ததுன்னா அதெல்லாம் மேற்கொள்ளணும் கரெக்டாக. அதேமாரி டயத்துக்கு மெடிசன் சாப்பிடணும், உணவு கட்டுப்பாடு இதெல்லாம். அதேமாரி வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போகணும். இந்த தொழில் வியாபாரமாக கண்டிப்பாக போய் தான் ஆகணும், வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு. அதேமாரி உத்தியோகம் நிமித்தமாக மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியுமா? சுகஸ்தானத்தில் வந்துட்டார், நான் வந்து 2.5 வருஷம் நான் வெளியூர் பிரயாணமே மேற்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது, போய்தான் ஆகணும். அப்போ என்ன அப்படின்னா ப்ரீகாஷனாக போங்கோ. அதாவது முன்னெச்சரிக்கைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி முன்னெச்சரிக்கை கரெக்டாக. ஆனால் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க அதெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா திடீர்னு கிளம்பணும், ஒரு பஸ்ஸை பிடி, லாரியை பிடி, கிளம்பு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ அந்த உணவு கட்டுப்பாடு கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஏன்னா டயத்துக்கு சாப்பிட முடியாது, கரெக்டாக அந்த மாதிரிலாம் எடுத்துக்கணும். ஆனால் இந்த நேரத்தில் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பெரிய அளவில் பாதகங்கள் இல்லை அவங்களால அப்படின்னாலும் அவங்கள கொஞ்சம் அனுசரித்து அப்படியே போகிறது நல்லது. ஏன்னா குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை. அதனால் அவங்கள அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது நல்லது. இந்த நேரத்தில் தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. சரியா? தனுசு ராசி அன்பர்கள் தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் ஒரு அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதேமாதிரி உத்தியோகத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்களில் ஸ்ரத்தையாக ஒர்க் பண்ணணும். ரொம்ப ஸ்ரத்தையாக அப்படி இருந்தால் தான் நல்லது. சாதாரண தனுசு ராசி அன்பர்கள் அப்படி தான் எடுப்பீங்க. உங்களோட ஒர்க்கே நீங்கள் வந்து நீங்கள் டிசைட் தான் பண்ணுவீங்க. ஏன்னா இந்த தனுசு ராசியில் பார்த்தீங்கன்னா மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம். மூலம் அப்படின்னாலே ஆஞ்சநேய சுவாமி. அந்த வகையில் ஒரு ஞானம் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா கேது, அதுமாதிரி பூராடம் சுக்கிரனோட இடம், சந்தோஷம், ஜாலியாக இருக்கணும், அதே சமயம் கவனமாக இருக்கணும். அப்படி உத்திராடம் சூரியன் ஆளுமை, இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கீங்க. அந்த வகையில் உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி ஒன்றும் பெருசாக பாதகத்தை கொடுக்காது. படிக்கிற குழந்தைகள் கண்டிப்பாக கவனமாக படிக்கணும். அதுவும் இந்த மிடில் ஏஜ் அப்படிங்கும்போது ரொம்ப ஒரு பிரச்சனையான ஒரு வயதே வந்து மிடில் ஏஜ் தான். ஏன்னா அடலசன்ட்டுன்னு சொல்லுவாள். அப்போ அர்த்தாஷ்டம சனியும் வந்துடுது அப்படிங்கும்போது படிப்பில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் குறையும். அதை கொஞ்சம் ஏற்றிக்கணும். எந்தெந்த விஷயத்தில் எப்படி எப்படி எடுத்துக்கணும். இப்போ 4-5 சப்ஜெக்ட் இருக்குது அப்படின்னா மேக்ஸில் நீங்கள் வீக் அப்படின்னா அதுக்கு டியூஷன் எடுத்து அதை கொஞ்சம் கேர் எடுத்து படிக்கணும். படிக்கிற குழந்தைகள் எக்ஸாமில் நல்லா மார்க் எடுக்கணுங்கிற ஒரு வெறியோடு படிக்கணும். விளையாட்டு தனத்தெல்லாம் அப்படியே ஓரம் கட்டிடணும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி விளையாட்டில் தான் கொடுப்பார். ஏன்னா படிப்பை கட் பண்ணுவார். அதை நீங்கள் அப்படியே உல்டாவாக மாற்றிக்கணும், படிக்கணும். அப்போ சனீஸ்வர பகவானோட ஆதரவு தான் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து திருமணம். திருமணம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தனுசு ராசி நேயர்களுக்கு திருமண வயதில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு திருமண யோகம் உண்டாகும். ஏன்னா ஒரு சுகம் கிடைக்கணும், தன் சுகம். அதாவது 4ஆம் இடம்ங்கிறது தன் சுகம். கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் டக்குன்னு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் சில பேருக்கு எதிர்பார்த்தபடி இல்லை அப்படின்னாலும் தகுந்த வழிபாட்டை மேற்கொண்டு உங்களோட ஜனனகால ஜாதகத்தின்படி தசாபுக்தி என்ன அப்படிங்கிறதெல்லாம் பற்றி பார்த்தோன்னா ஃபஸ்ட் கிளாஸாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலை, தொழில், வியாபாரம் இதிலெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், கவனமாக இருக்கணும். அப்போ தான் அந்த முன்னேற்றம் நமக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் வம்பு வழக்குகள் கண்டிப்பாக தேடி வருங்க. நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் வரும். அப்போ கவனமாக இருக்கணும். அனாவசியமான வார்த்தைகளை நம்ம விடக்கூடாது. ஏன்னா அர்த்தாஷ்டமம் அப்படிங்கும்போது நாக்கில் தான் சனி உட்காருவார். அர்த்தாஷ்டமம், அஷ்டமம், இது ரெண்டுத்துலேயும். அதுமாதிரி ஜென்ம சனி, இந்த மூணுலேயும் பார்த்தீங்கன்னா அப்படிதான். கண்டகச்சனியாவது பரவாயில்லை, குடும்பத்தில் தான் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஸோ இந்த இடத்துல எல்லாம் நாக்கை கட்டுப்பாடோடு வச்சுக்கிட்டா நல்லது பேசுகிற வார்த்தை. இந்த பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட் அதிலெல்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா பெரிய அளவில் பண்ணாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்கள். உங்களுக்கு இப்போ ஒரு 1 lakh போட போகிறீங்க, இல்லை ஒரு 10 lakhs போட போகிறீங்க அப்படின்னா கேர் எடுத்து அது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறத பார்த்து அதுக்கப்புறம் நீங்கள் போடுங்க. அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது தப்பு கிடையாது, ஆனால் கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக வாகனம், வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக அமையும். ஏன்னா சுகஸ்தானம் உங்களோட ராசிநாதனோட வீடு. உங்களுக்கு அவருக்கு வீடு கொடுத்தது யார்? உங்கள் ராசிநாதன். ஸோ ஒரு சுகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார், ஒரு வீடு, மனை இதெல்லாம். ஆனால் என்ன, அதுலேயே ஒரு வில்லங்கம் இருக்கும். ஸோ அந்த டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக படித்து பார்த்து வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத பார்த்து டிசைட் பண்ணி நீங்கள் வாங்கணும். அதேமாதிரி வாகனம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, டாக்குமெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது. வாகனம் நல்லா இருக்கா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா, கரெக்டாக வருவா, அதை மட்டும் பார்த்துக்கோங்க, சரியா? அதேமாதிரி வாகன பயணங்கள்லேயும் கவனமாக இருக்கணும், சரியா? ஏன்னா முன்னாடி நான் என்ன சொன்னேன், உடல் ஆரோக்கியம் சொன்னேன்ல, அதனால் வாகன பயணங்களில் நம்ம கவனமாக இருந்தாலும் ரொம்ப நல்லது. வருமானம் கண்டிப்பாக வருங்க. நீங்கள் கடுமையாக உழைச்சிங்கன்னா சனீஸ்வர பகவான் கைவிட மாட்டார். அவர் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் சரி, கலத்திர சனியாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் சரி, உழைச்சா அவருக்கு பிடிக்கும். சோம்பேறியை பிடிக்காது. எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் ஒரு சோம்பேறி அப்படின்னு. மந்தன், மந்தன் எதுக்காக வந்தது? அவர் மந்தமாலாம் போகலை. சூரியனுக்கும் சனீஸ்வர பகவானோட கோளுக்கும் ரொம்ப தூரம். அதனால சூரிய பகவானின் ஒளியை வாங்கிட்டு தான் எல்லா கிரகமும் பயணிச்சுட்டு இருக்கு, எல்லாமே சுத்தின்னு இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர்கிட்டருந்து வாங்குறது லேட்டாக வருது. அப்போ அவர் ஒரு ராசியை கடக்கிறதுக்கு 2.5 வருஷம் ஆகுது. இதில் அப்படி பின்னாடி வேற வக்ரம், அதிசாரம்ங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா இந்த வகையில் வக்ரம் அடையும்.
அதனால தான் இந்த 2.5 வருஷம் அவர் எடுத்துக்கிறார். அடுத்தபடியாக கணவன் மனைவி உறவு சில நேரங்களில் சில குழப்பங்கள் இருக்கும். அதனால் அனுசரித்து போகிறது நல்லது ஒன்று. ரெண்டாவது, வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏதாவது சின்ன சின்ன இதுன்னா கரெக்டாக கேர் எடுத்துக்கிறது நல்லது. மூத்த வயதை சேர்ந்தவர்கள் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்திற்கு சில செலவுகளை செய்ய வேண்டி வரலாம். அப்படிங்கிறதுனால அதெல்லாம் கரெக்டாக எடுத்துக்கிறது நல்லது. தனுசு ராசியை சேர்ந்த பெண்கள் கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும், எல்லா விஷயத்துலையும். உத்தியோகத்துக்கு போனாலும் சரி, வீட்லேயே நீங்கள் இந்த கிச்சன் ஒர்க்கெல்லாம் நீங்கள் தான் பார்க்குறீங்க, அப்போ அதில் கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையும் மனசை அலபாய விடக்கூடாது. சரியா? 12/7/2025 முதல் 27/11/2025 வரைக்கும் ஃபஸ்ட் இயர் வக்கரம் அடைகிறார். ஏன்னா இந்த சனீஸ்வரன் 2.5 வருஷம் இருக்கார் ஃபஸ்ட் இயர். நெக்ஸ்ட்டு 26/7/2026 முதல் 10/12/2026 வரைக்கும் மறுபடியும் செகண்ட் இயர் வக்கரம் அடைகிறார். ஏன்னா எப்போவுமே சூரியன்லேருந்து 6 7 8 9 வரும்போது அப்படியே ரெக்ரோகேட் ஆறார் வக்கரம். அப்போ இந்த நேரத்துலலாம் உங்களுக்கு ஓரளவிற்கு அனுகூலமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இவர் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியாக உலா வந்துட்டு இருக்கார் உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது அவர் வக்கரகதி அடையிற போது உங்களுக்கு சில நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். அதை உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு அந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்கிறேன். பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3, 7, 10 ஆகிய பார்வை. எல்லா கிரகத்துக்கும் 7ஆம் பார்வை உண்டு. ஆனால் இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் மட்டும்தான் 7 மட்டும்தான், மற்ற இது கிடையாது. ஆனால் இந்த சனி பகவானுக்கு வந்து 3, 7, 10. மூன்றாம் பார்வையாக உங்களோட பகைருண ரோகஸ்தானமாக 6ஆம் இடத்தை பார்க்குறார். உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும்னு நான் சொல்லிட்டேன், கரெக்டாக? ஏன்னா பகைமை வரலாம். ஏன்னா இந்த சனீஸ்வர பகவானோட பார்வை பார்த்தீங்கன்னா அசுப பார்வை. சுப பார்வைன்னா அப்படியே உங்களுக்கு எல்லாமே சூப்பராக நடக்கும். அதாவது குரு பகவான் தான் சுபம். அப்போ அந்த குரு பகவான் இருக்கிற இடம் எப்படிப்பட்ட இடமா இருந்தாலும், பகைமை இடம் அது இதுனாலும் நீச்சமாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் பார்க்கிற பார்வை பலம் குருவுக்கு மட்டும்தான். அந்த வகையில் இந்த சனீஸ்வரன் தனது மூன்றாம் பார்வை உங்களோட பகிர்வுண ரோகஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்துலலாம் கவனமாக இருக்கணும். கடன் வாங்குகிற விஷயத்தில் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும். கொடுக்கறதுக்கு 1000 பேர் இருக்காங்க. இப்போ கடன் கொடுக்கறதுக்கு 1000 பேர் இருக்காங்க. ஏன்னா எப்படியாவது மாட்டி விடணும்னு. அதேமாதிரி கிரெடிட் கார்டெலாம் பார்த்தீங்கன்னா எல்லா பேங்க்லேயும் கிரெடிட் கார்டு உண்டு.
அதனால் கவனமாக இருக்கணும் கடன் விஷயத்தில். ஏற்கனவே நான் சொல்லிட்டு ரோகம், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சரியா? அடுத்து ஏழாம் பார்வையாக உங்களை ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாரு. ஜீவனத்தை கட் பண்ணி விடுவார். எப்படி? உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்துலலாம் ஒரு சிரமத்தை கொடுப்பார். என்ன சிரமம்? வேலை பளு. எப்போவுமே வேலை பளு வரும்போது தான் நமக்கு ஒரு சிரமம் தெரியும். அப்போ எதுக்குடா இந்த வேலை செய்யணும், வேண்டாம் போ அப்படின்னு தொழிலில் இருந்தீங்கன்னா லாபம் போச்சு. உத்தியோகத்தில் அந்த மாதிரி இருந்தால் உத்தியோகம் போச்சு, அப்புறம் வேறு வேலை தேடணும். கரெக்டாக? அதனால தான் ஜீவனத்தை ஒரு பார்வை பார்க்குற, அதுவும் ஏழாம் பார்வைங்கிறதுனால கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். இந்த நேரத்தில் புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட சுய ஜாதகத்தை பார்க்கணும். சுய ஜாதகம், உங்களோட சொந்த ஜாதகம் இருக்குது பார்த்தீங்களா, தசாபுக்தி எப்படி, என்ன கிரகங்கள் எங்கெங்கே அது இருக்குது, அதெல்லாம் பார்த்து தான் நீங்கள் இறங்கணும். இல்லைன்னா கஷ்டமாக இருக்கும். அடுத்தபடியாக 10ஆம் பார்வையாக உங்களோட ஜென்ம ராசியை பார்க்குறாரு. உடம்புல அசதி இருக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவான் வந்து இப்படித்தான் பண்ணுவார். இவன் எப்படி இப்படி வரான்னு பார்ப்பார். அப்போ கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்திலும். உடல் ஆரோக்கியத்தில், எடுக்கிற காரியங்களில் எல்லாத்துலேயுமே கவனமாக இருந்து சுறுசுறுப்பாக இருக்கணும். நீங்கள் அப்படியே மாற்றி யோசிக்கணும். அவர் மந்தன், நான் மந்தன் கிடையாது அப்படின்னு செய்யுங்க, உங்களுக்கு சக்ஸஸ். ஆனாலும் 2025 மே மாதத்துக்கு மேலே குருவோட பார்வை உங்கள் மேலே விழருது. ஸோ ஒரு 1 இயருக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லை உங்களுக்கு. ஏன்னா குருவோட பார்வை விழுறதுனால தப்பிச்சுப்பீங்க. அப்படியே இது ஒரு 50-50 அப்படி தான் வரும், ஒன்றும் பெரிய அளவில் இல்லை. சில நாளில் கொஞ்சம் பவராக இருப்பீங்க, சில நாளில் கொஞ்சம் இப்படி பரவாயில்லை, ஏதோ சர்வை பண்ணிட்டு இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது குடும்பத்தில், வம்பு வழக்கு இருக்கக்கூடாது, பிரச்சனைகள் இருக்கக்கூடாது. ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் பரவாயில்ல, அப்படி போய்கிட்டு இருக்கணும். கண்டிப்பாக அர்த்தாஷ்டம சனி சில நேரங்களில் சில பாடங்களை எடுக்கும், ஏதாவது ஒரு ரூபத்தில். ஸோ எல்லாத்துலேயுமே நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். இப்போ ஓரளவுக்கு ஒரு 30 வயசுக்குள்ளே வருது உங்களுக்கு அப்படின்னா ஓரளவுக்கு நீங்கள் சமாளிச்சிடுவீங்க. அதே மாதிரி ஒரு 60க்கு மேலே வருது அப்படின்னா, 60க்குள்ளே, 30லேருந்து 60க்குள்ளே வருது அப்படின்னா கண்டிப்பாக எடுக்கிற காரியங்கள் எல்லாத்துலேயுமே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்மளோட ஸ்டாண்டர்டு ஒசந்துருது. 30க்குள்ளே அப்படிங்கும்போது என்ன, படிப்பு, திருமணம், உத்தியோகம், திருமணம், இது அவ்வளோதான். சரியா? 30க்கு மேலே ஒரு வீடு வாங்கலாம் அப்படி இப்படின்னு நினைக்கும் போது 30லேருந்து 60 தான் நம்மளோட செகண்ட் பார்ட். ஸோ அந்த செகண்ட் பார்ட்டில் நம்ம கவனமாக இருக்கணும். அடுத்து தேர்ட் பார்ட், உடல் ஆரோக்கியம். வயசானாலே உடம்பை கவனிச்சுக்கிறது முக்கியம். சரியா? ஆக இதுதாங்க இந்த அர்த்தாஷ்டம சனி வரும்போது நம்ம இதெல்லாம் கேர் எடுத்துட்டோம்னா ரொம்ப நல்லது. சரியா? அடுத்தபடியாக பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பரிகாரம் பண்ணுறது தான் நல்லது. பரிகாரம் கண்டிப்பாக பண்ணணும். எதுக்காக அப்படின்னா கிரகத்தை நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கல, கர்மாவை குறைக்கல. நல்லா கவனிங்க, பரிகாரத்தினால உங்களோட கர்மாவை நீங்கள் குறைக்க முடியாது. ஆனால் கொஞ்சம் பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரலாம், ஒரு தீர்வு கிடைக்கும். யாராவது உங்களுக்கு ஒரு உதவியை செய்வாங்க. இப்போ கடனை வாங்கிட்டீங்க, கடனை அடைக்க முடியல, அது உங்கள் கர்மா. வெளியில் வந்து 4 பேர் சத்தம் போடணும், கத்தணும், பக்கத்து வீட்டுக்காரன் கேட்கணும், என்னடா அது இந்த வீட்டில் சண்டை, கடங்காரன் வந்து கழுத்தை நெரிக்கிறான் அப்படின்னு உங்களுக்கு ஒரு அவமானத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களோட கர்மா அப்படின்னாலும் இந்த பரிகாரங்கிறது பண்ணுறதுனால அவன் கத்தணும்னு அந்த கடன் கொடுத்தவர் வந்தால் கூட மனசு மாறும். சரி, எப்போ தரேங்கிறீங்க, அடுத்த வாரம் தரீங்களா, சரி பார்த்து அட்லீஸ்ட் ஒரு நெக்ஸ்ட் மந்த்தாவது கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிற ஒரு தீர்வு கிடைக்கும். சரியா? இந்த கடனை வந்து சனீஸ்வர பகவான் வந்து அடைக்க மாட்டார். பரிகாரம் பண்ணுறதுனால இந்த நன்மை. சரி, என்ன பரிகாரம்? கண்டிப்பாக விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. விநாயகர் வழிபாடு பண்ண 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 ரொம்ப நல்லது. அதேமாதிரி ஆஞ்சநேய சுவாமி வழிபாடு. ஆஞ்சநேயருக்கு உங்களால் முடிஞ்சது சனிக்கிழமை சனிக்கிழமை நெய் தீபம் போடுங்க, சிந்தூரம் வாங்கி கொடுங்க, வெத்தலை மாலை போடுங்க, வெண்ணெய் காப்பு சாத்துங்க. உங்களால் முடிந்தது, அதான் நான் சொல்லிட்டேன், உங்களால் முடிந்தது இல்லையா மனமுருகி வேண்டிக்கங்க. இப்போ எல்லாரும் வசதி அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் வந்து கோடீஸ்வரன்கள், அத்தனை பேரும் லட்சாதிபதி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு சுமாரான இதில் கூட இருக்கலாம். அவங்களுக்கு என்ன பண்ணுறது? சாதாரணமாக நீங்கள் மனமுருகி வேண்டிக்கங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அடுத்தபடியாக ஏதாவது ஒரு ஆசிரமத்துக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு ஏதாவது ஒன்று செய்யுங்க. அதுதான் நான் சொன்னேன், பணம் கொடுங்க, இல்லை துணிமணி கொடுங்க, அது கொடுங்க, இது கொடுங்கன்னு நான் சொல்லலை. உங்களால் முடிந்த ஒரு உதவியை ஆசிரமத்துக்கு பண்ணுங்கள். இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே உங்களுக்கு அர்த்தாசிரம சனியாக இருக்கக்கூடிய உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் சகாயாதிபதியுமான சனீஸ்வர பகவான் அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.